ஓசூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் போலீசாரால் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதானி குறித்த அறிக்கை வெளியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் பற்றி செய்தியாளர் கேள்விக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அளித்த பதிலுக்கு கண்டனம் தெரிவித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கருப்பு கொடி ஏந்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான பாட்டாளி மக்கள் கட்சியினர் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முதலமைச்சர் மருத்துவர் ராமதாசிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள்.
மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, ஐயா புகழ் வளர்கவே. மன்னிப்பு கேள். போயாச்சு, போயாச்சு.